Tiruvallur மாவட்டத்தில் அதிமுக கூட்டணியில் நீடிக்கலாமா அல்லது வெளியேறுவது குறித்து 2 தினங்களில் தெரிவிக்கப்படும் என புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். புரட்சி பாரத கட்சி அதிமுக கூட்டணியில் சீட் ஒதுக்காததால் அதிருப்தியடைந்த அக்கட்சி திமுக கூட்டணியில் நீடிக்கலாமா அல்லது வெளியேறலாமா என்பது குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டமானது பூந்தமல்லி அடுத்த ஆண்டர்சன் பேட்டையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி கருத்துக்களை கேட்டறிந்தார். அக்கூட்டத்தில் பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியேற தனித்து நிற்கலாம் என்றும் கருத்துக்களை வைத்தனர். கூட்ட முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி, அதிமுக கூட்டணியில் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தொகுதி கிடைக்கும் என்று நம்பிக்கை இருந்தது, கடைசியாக ஏமாற்றம் அளித்திருப்பதாக தொண்டர்கள் கூறியுள்ளதாகவும், தொகுதி தொடர்பாக பேசிய ஆரம்ப கட்டத்திலேயே இல்லை என்று சொல்லியிருந்தால் மனநிலை மாறியிருக்கும் என்றும், கடைசி நேரத்தில் கைவிரித்த காரணத்தினால் தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் வருத்தத்தோடு கொந்தளிப்பதோடு ஏமாற்றத்துடன் இருந்து வருவதாகவும், நிர்வாகிகளின் உணர்வுக்கு மரியாதை கொடுக்கும் வகையில்தான் இன்று அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றதாகவும், அதிமுக கூட்டணியின் நீடிக்கலாமா அல்லது வெளியேறலாமா என்பது குறித்து 2 தினங்களில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவிக்கப்படும் என்றார். கூட்டணி தருவார்கள் என்று நம்பிக்கை இருந்தும் நம்பிக்கை இழந்துவிட்டதால் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்று பாதி பேர் கருத்து தெரிவித்துள்ளதாகவும், புதிய கட்சியுடன் கூட்டணிக்கு போகலாம் என்றும் அல்லது தனித்து நிற்கலாம் என்று சிலர் கூறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 3 விதமாக கூறியிருப்பதால் அதை பரிசீலனை செய்து 2 நாட்களுக்கு பிறகு கட்சியின் முடிவு அறிவிக்கப்படும் என்றார். இனி அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வாய்ப்பில்லை. அதிமுக கூட்டணிக்கு புரட்சி பாரத கட்சி வெளியேறும் பட்சத்தில் இரட்டை இலை சின்னத்தில்தான் நின்று வெற்றி பெற்றதான் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்யவும் தயங்க மாட்டோம் எனவும் அவர் கூறினார். தனித்து நிற்பது என்று யோசித்தால் 10 இடங்களில் கூட நிற்போம். மீண்டும் அதிமுக தங்களை அழைத்து தொகுதி கொடுத்தால் என்று கூறினால் முடிவை பரிசீலனை செய்யவும் என்றார். காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர் என்று 3 தொகுதிகளை விரும்பும் தொகுதியாக அதிமுகவிடம் கேட்டிருந்தோம். ஆனால் இறுதியாக 2 தொகுதி கேட்டோம். தொடக்கம் முதலே தொகுதிகள் கேட்டு வந்தோம். தங்களுக்கு தொகுதி மறுக்கப்பட்டிருப்பது தங்களுக்கு சந்தேகமாக உள்ளது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து சட்டமன்ற தேர்தல் களம் காண்பது குறித்து தற்போது ஏமாந்தது போல் வரும் காலங்களில் தங்கள் ஏமாற மாட்டோம். தங்களை வரும் காலங்களில் தயார்படுத்திக் கொள்ளவும் என அவர் கூறினார்.